சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பணப்புழக்கம், லாபங்கள், வேலைக்கேற்ற நல்ல முதலீடுகள் ஆகியவையெல்லாம் செய்யக்கூடிய நாட்களாக உங்களுடைய உங்களுடைய ஆயில்ய நட்சத்திரத்திற்கு கிரக சஞ்சாரங்களை ஒட்டி ஆகஸ்ட் மாதத்தில் சில தேதிகளை தேர்வு செய்துள்ளேன். அதை இப்பொழுது கூறுகிறேன். ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு ஆகஸ்ட் ரெண்டு, மூணு, நாலு, ஆறு, எட்டு, பத்து, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பத்தொன்பது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தி ஆறு, இருபத்தெட்டு மற்றும் முப்பது இந்த தேதிகளை நல்ல திறம்பட உழைத்தும் முதலீடுகளை பெருக்கியும் லாபங்கள் அதிகம் ஈட்டக்கூடிய நாட்களாக கிரக சஞ்சாரத்தை ஒட்டி இதை தேர்வு செய்துள்ளேன். இதை நீங்கள் வாழ்வில் பயன்படுத்தி முன்னேற்றமும் லாபமும் காண முடியும் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோ நோக்கமாகும். எனவே நான் மேற்கூறிய தேதிகளை திறம்பட உபயோகித்தும் செயலாற்றியும் கடமைகளை சரிவர செய்து கூடுதல் லாபம் பெற முடியும் என்று நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.